ஆகஸ்ட் மூன்று இன்று விசுவாவசு வருடம் ஆடி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை. வளர்பிறை நவமி திதி காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி வரை, அதன்பின் தசமி திதி. விசாகம் நட்சத்திரம் காலை ஏழு இருபத்தி நான்கு மணி வரை, அதன்பின் அனுஷம் நட்சத்திரம், மரணயோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி. எமகண்டம் மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி. குளிகை மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி. சூலம் மேற்கு, பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் அதிகாலை பனிரெண்டு நாற்பத்தி ஏழு மணி வரை மீனம், அதன்பின் மேஷம். பொது ஆடிப்பெருக்கு. சூரிய உதயம் காலை ஆறு ஐந்து மணி, அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி ஓரு மணி. சந்திர உதயம் மதியம் ஒன்று முப்பத்தி ஆறு மணி, அஸ்தமனம் மறுநாள் அதிகாலை பனிரெண்டு நாற்பது மணி. மேஷராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். இன்று தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். உங்கள் எதிர்பார்ப்பு நீண்ட முயற்சிக்கு பின் நிறைவேறும். வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். வேலைகளில் போராடி வெற்றி பெற வேண்டியதாக இருக்கும். புதிய முயற்சி வேண்டாம். ரிஷபராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். மனம் தெளிவாகும். திட்டமிட்ட வேலை வெற்றியாகும். குடும்ப நெருக்கடி நீங்கும். உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள் விலகிச் செல்வர். வியாபாரத்தில் ஏற்பட்ட மந்த நிலை விலகும். வழக்கமான செயல்களில் லாபம் உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். குரு பார்வையால் உங்கள் விருப்பம் நிறைவேறும். விரைந்து செயல்பட்டு நீங்கள் மேற்கொண்ட செயலை செய்து முடிப்பீர். மனதில் இருந்த குழப்பம் விலகும். வியாபார போட்டியாளர்கள் விலகிச் செல்வர். கடகராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த தகவல் வரும். நீங்கள் நினைத்தது தாமதமாக நிறைவேறும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உங்களது முயற்சி தள்ளி போகும். பிறரை நம்பி எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேண்டாம். சிம்ம ராசி அன்பர்களே, எதிர்பார்ப்பு நிறைவேறும் நாள். தாய்வழி உறவுகளின் ஆதரவால் திட்டமிட்ட வேலைகள் நடந்தேறும். வேலை பளு அதிகரித்தாலும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வியாபாரம் முன்னேற்றமடையும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும்.
கன்னிராசி அன்பர்களே, முயற்சி சாதகமாகும் நாள். ஆறாம் இட ராகுவால் நீண்ட நாள் பிரச்சனை முடிவிற்கு வரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். தம்பதிகளுக்குள் இணக்கமான நிலை ஏற்படும். நீண்ட நாளாக நிறைவேறாமல் இருந்த வேலை நடந்தேறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களே, வழிபாட்டால் எண்ணியது நிறைவேறும் நாள். மனதில் இருந்த குழப்பம் விலகும். வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு மதிப்புண்டாகும். உறவினர்கள் உதவி கேட்டு வருவர். பாக்கிய குருவின் பார்வையால் உங்கள் செல்வாக்கு உயரும். வரவும் வரும். விருச்சிக ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் இழுபறி இருக்கும். உங்களுக்கு நெருக்கடி தந்தவர்கள் விலகுவர். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. அவசர வேலைக்காக பிறரது உதவியை எதிர்பார்ப்பீர். மனம் குழப்பமடையும். தனுசு ராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். ஒரு பக்கம் செலவு அதிகரித்தாலும் எதிர்பார்த்த பணம் வரும். பிறரை அனுசரித்து செல்வதன் மூலம் உங்கள் முயற்சிகள் இன்று வெற்றியாகும். வேலை பளு அதிகரிக்கும். உதவி புரிவதாக சொன்னவர்கள் விலகிச் செல்வர். மகர ராசி அன்பர்களே, வரவுகளால் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். வெளி வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். வராமல் இருந்த பணம் வரும். வெளியூர் பயணத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். கும்பராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். குரு பார்வையால் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். வியாபாரத்தை விருத்தி செய்வதற்காக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். மீனராசி அன்பர்களே, நினைப்பதை நிறைவேற்றிக் கொள்ளும் நாள். குழப்பம் விலகும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். வியாபாரிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். தந்தை வழி உறவுகளால் முயற்சி வெற்றியாகும்.